தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராபரது காலை. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திர காளியம்மன் கோவில் காலை கரண்டு காலை துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பதை ஏற்று தொடர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது திருச்சி புறநகர் தலை சிறந்த மாடுபிடி வீரர் பொய்யங்கொண்டான் செந்தில் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம்,
பூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திடா
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா வலது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
பாசாங்கரை கரண்ட் காலை துணையோடு
SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏ கல்லாலை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவரது சவலை காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் விரைந்து வாடிவாசல் வைக்கிற மாறன் நோடி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலத்தை கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை யாரறிவு படித்த 9 கல்லூரி மாணவர்களா?
ஏறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓட்டம் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்தில் நன்றி கடன்களை உருத்தாக்கி
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்பவனப்புதூர் மாயாண்டி சேர்வை காலையில உரிமையாளர் அண்ணன் பாரத் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசனை எட்டி பறித்திடார்.
காலையும் சிறந்த காலை.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்புவனமுதூர் மாயாண்டி சேர்ந்த காலை உரிமையாளர் அண்ணன் பாரத்ராஜ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரொன்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள 9 வீரர்களா?
இரண்டு இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைவேர்க்கும் 18 கைகளா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பதற்காக மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவர்கள் செவலைக்காய்
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் விரைந்து மாடிவாசல் வாங்கிய மாறன் போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
காலை களம் ஒழித்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு போய் சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒழிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
கை தட்டுங்க.
மேலும் இந்த மாடி சிறப்பு பரிசாக வாடி வாசலுடைய புகழ் வாடி வாசல் தனக்கென்று தனி முத்திரை பதித்த தேசிய கொடி குட்டை காலை நினைவாக முடக்காத்தன் NC மணி ரத்தினம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி கே தன்னாயிரமூர்த்தி கலாசா அவர்களுடைய புதல்வர் டி ஞானபாலம் டி கார்த்திக் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தனி எட்டி பறித்தீரா.
மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரொன்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது இருவிழி ஆட்டமா?
அளவில் உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
முத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு ஒழிக்கப் போவது அரிட்டா வட்டியா
பாசா கரையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த அஞ்சூர் நாட்டிலே வெல்ல போவது யாரு?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் கோலையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசை எட்டி பறித்தீரா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையோ
சிறப்பு மிக்க வீரர்களா?
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு நன்மையான ஆட்டம்.
அதுதான் வட்டமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டா நெஞ்சிக்குள் மனம் மணக்குது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காலையில் சிலி சிரிக்கின்றது.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க உங்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அஞ்சூர் நாடு தேடி மண்ணுவா எந்த ஊரு?
அந்த அழகனாட்சி அம்மன் அருளாடு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா? இல்லை திறன் கொண்ட 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேனி முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சார்பாக நிறுவன தலைவர் SP ராஜா தேவர் சார்பாக 301.
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசை எட்டி பறித்தீரார்.
மதுரை மாநகரா
வெள்ளைகளை நிறத்தால் இறத்தி எடுத்த வீரமங்க வேலுநாச்சியார் மன்னால் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வைக்கப் போவது ஒரு காளையா
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் ஓடிட்டால் காலை சதுராடு.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்க
இந்த கடுமையான மாடுபிடி வீரர்களே, மாற்று உரிமையாளர்கள், காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலையா
சிறப்புமிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது jallikattu.
இதை ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டு தனி முத்திரை பதித்த
அரிட்டா பட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
வாடி வாசல் புகழ் கரண்டு காலை துணையோடு SNP நண்பர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KMT transport உரிமையாளர் சங்கரபாண்டியன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ண உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை பலமளிப்பதற்காக மஞ்சள் கூடி காசி மகாராஜன் அவர்கள் செவலை காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்தம் பாரதி சார்பாக பட்டணம்பட்டி கருப்பர் வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமாக மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க, மாற விட்டுருங்க.
மாடு கவனம். ஓகே.